மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி பிள்ளைகளை வணக்கம், நன்றி. நாங்கள் ஒரு கிராமப்புற காட்சியில் ஒன்று எடுத்து உதாரணமாக கிராமப்புறத்திலே முத்தத்திலே காயப்படுவார்கள், பொருட்கள் காய்வார்கள், உயர் விளக்க மாம்பிடிப்பார்கள், சுலகோடை இருந்து கதைச்சு கொண்டிருப்பார்கள். அப்படி அது 2-3 ஆட்களை போட்டு அந்த அங்கே பனைமரம் நிற்கும், மாமரம் நிற்கும், ஒரு வீடும் இருக்கும். சாதாரண பெரிய மேல்வழியில் சாதாரண வீடு வச்சு கீறி ஒரு அமைப்பு கிராமிய காட்சி புற எடுப்போம். சரியா? அப்போ கேள்வி வணக்கம் வணக்கம். ஆரம்பிக்க போகிறோம் பாருங்கள். ஆரம்பிக்கிறதுதான் இன்றைக்கு விஷயம். சரியாக ஆரம்பிக்கணும். பயிற்சி அனுபவங்கள் தான் இருக்கிறார். இப்போ நாங்கள் இங்கே முதல்ல வீட்டை போடுவோம். தூர வீடு இருக்குது, அந்த பிரச்சனை சரி. இங்கே அனைவரும் வீடு இருக்குது. வீடு இதுதான் முற்றம். பின்பக்கம் மரங்கள் அங்கே வைக்குமா? மரம் நினைக்கிறேன். மரம் இங்கே வைக்கும் மரம் பாருங்கள். இதிலே அம்மா மேல் உடலுக்கு மாப்பிள்ளை காட்சி ஒன்று போகுது. மாவடிக்கிறெல்லாம் சொன்னால் உடல் இல்லை கூடாது. இது ஒரு கோழி வைக்கின்றது. கோழி இங்கே நாய் ஒன்று ஓடியது.
நாய்ப்பிள்ளை ஒரு பெட்டி, அந்த உடுப்புகள் காய்ங்க பக்கங்களில் ஷர்ட்டுகள், கொடி, வாளிகள், உடுப்புகள் காய் வாளி ஒன்று வச்சிருக்கோம். வாளி இந்த கிராமப்புறங்கள் நாய் நிற்கும், கோழி சாவு நிற்குது, மாவடிக்கணும், ஒரு ஆள் தலையில் சாமான் கொண்டு வரான். சரியா? இங்கே பசு ஒன்று குனிஞ்சு நிற்குது. மாடு பார்த்தீங்களா? ஒரு காட்சி வர்ணம் கொடுக்கலாம், வர்ணம் கொடுத்து காட்டலாம். இது வெளிப்புற காட்சி, பென்சிலால் கீறி போடலாம். பிறகு நீங்கள் பெரிய ஜோக்கால 1+ சோக்கால அடிக்க செய்கிறார். முதல் அமைப்பாக கீறணும். கீறல் பிழைச்சுன்னா படம் அடிக்கிற படம் சரியாக திட்டமாக படங்கள் வரைந்து கீறினா பிறகு மரங்கள் இது கான்னு குருவி குருவியால் பறக்குது. சிறு பிள்ளைகள் நிற்கிறார்கள், தாய் ஒரு பிள்ளை நிற்குது. இதுதான் சரியான அமைப்பு. இதுக்கு நீங்கள் சிவப்பு தகரம் போடலாம். பக்கத்துக்கு சிவருக்கு மஞ்சள் சிவர் அடித்து சிவர் தகரம் சிவப்பு தகரம் நீல தகரம் போட்டு வீடு போடுறது. ஊரே இப்போ மீது ஓடல தகரம் தான் போடுறார் ஊரில் கிராமப்புறங்கள். சரியோ? இது இல்லை, இது எழுதணும் இலப்பெறப்பு. இதுதான் ஒரு காட்சி. அந்த பேப்பர் முழுக்க நிரப்பி இருக்குது, இடைவெளி விடாமல். இப்படி சிலர் இப்படி சிலர் நினைப்பார், இந்த வீட்டுக்கு ஆக்களுக்கு மேலே வீடுகள் அப்படி இல்லை, சமத்தல் பார்க்க அப்படி தான் கண் பண்ணுறது. இது முன்னுக்கு அது பின்னுக்கு. சரியா? இல்லை உதாரணங்களை போட்டு இன்னொரு உதாரணம் கீறேன்னா இது அமைப்பில் உண்டு. சந்தை காட்சி ஒன்று கீறப்புறம். சரிதானே? ஆரம்பிக்கல சொல்லியாச்சு. சந்தை காட்சியில் இருக்கிறோம். சந்தையில் 2-3 பேர்னா பெரிய உருவமாக கீறி காட்டணும். இப்போ இந்த படம் அப்படி தான் லேடிஸ் முந்தி தான் சிறிய சிறிய அளவு 2 பேர் இருக்கிறது. முக்கிய அம்சம் சந்தைக்கு ஒரு சாமான் விற்கிற ஒரு பொம்பளை, ஆறு ஆள் வாங்குற, ஒரு ஆள் அங்கே போகிற, அவ்வளோதான். அந்த பாயிண்ட் அவுட் அதை கொஞ்சம் அம்சத்தை க்ளோஸ்அப் போட்டு அதை கொஞ்சம் அம்சத்தை காட்டினா சரி. அதை விட்டுட்டு அதை நிற்கிற இது பப்பா பழம் அப்படி கீற சின்ன சின்ன ஆக்களாக போடும். ஆக்களை பெருசாக கீறான்னு எங்களை நோக்க முடிய சிறு சிறுசாக கீறப்படாது. ஒரு இஞ்சி ஆக்கள் இந்த பேணி அளவு ஆக்கள்லாம் கீறுறது சில பிள்ளைகள். அது சரி கொஞ்சம் பெரிய பெரிய கீறணும். இப்போ நாங்கள் அங்கே கண்காட்சி சிங்கள ஆக்கள் எல்லாம் போய் பார்க்குறோம். தாயும் செய்யும்னா பேப்பர் முழுக்க கீறணும். A4 size பேப்பரை குத்தனை வச்சு தாயும் உசரம். அப்போ நாங்கள் என்ன செய்வோம், இது ஆகாயத்தில் சில முட்டுது பதிப்ப முட்டுது அப்படி இல்லை, உயரமாக கீறணும். ஆகாயத்தில் சில முட்டுது கீழே. அதுதான் அந்த விஷயம், அதுதான் உண்மையான அம்சம். அதுதான். அதே ஆக்கள் பெரும்பாலும் அதை தெளிவுபடுத்துறையில் அப்படி என்ன சொல்லி எனக்கு நான் என்ன ஆகாயத்தில் முடியல. சரி, அதை உங்களுக்கு விளங்க பலமுறை சொல்லிட்டேன். சரி, சந்தை காட்சி போடுவோம். கிராம சந்தை. கிராம சந்தையாக ஒரு பொம்பளை சாமான் விற்கிறான். ஒரு தக்காளி பழம், மாங்காய், எல்லா சாமானும் கிடக்குப்பா. கேரட், பீட்ரூட்டுகள், மட்டை உருண்டை உருண்டை பொண்ணு, பலாப்பழம், கருணக்கிழங்கு எல்லாம் இருக்கு சாமான். எல்லாம் பட்டம் பொருள் எல்லாம் இருக்கும். பக்கத்தில் தராசு உள்ளதும் அதை காட்டணும் தராசு. இப்போ இந்த தரை தான் பழைய தராசு. விளங்குதோ? அம்மாவுக்கு அந்த விற்கிறவா கொஞ்சம் பிற்பமாக கீறி காட்டணுமா. பெட்டி அடி இருக்கும் பக்கத்தில், தடியோடு நட்டுருப்பான் காங்கரைக்கிறதுக்கு. இப்போ வந்து சாமான் கொண்டு சாமான் வாங்க பெரிய மாகலாம். ஒரு பெண் தலையில் பெரிய ஒரு கூடையை கொண்டு வராங்க அவசரப்பட்டு. பார்த்தீங்களா, கூடை கூடையை கூட சாமான் இருக்குது. நான் நடந்து வரான் கூடையை கொண்டு, கூடை கொண்டு வியாபாரம் இருக்குது. இங்கே அது இருக்க ஒரு மனிதன் தலையில் பெரிய ஒரு மூட்டையை இதை கொண்டு போகிறார்.
ஓகேங்களா? இவர் ஒரு பெண் பெரிய ஒரு கூடையை தலைச்சு வந்து கொண்டு அங்கே வரா. இவர் ஆண் ஒரு பெரிய ஒரு மூட்டை, சாக்கு மூட்டை ஒன்று ஒரு பேரத்தை அப்படி வச்சு கொண்டு போகிறார். அது சைட்டாக போகிறார். இதுதான் அந்த அம்சம். பார்த்தோன்னே இங்கே மேற்கரையிலக்கு இங்கே கூட கொண்டு போகிறான், அங்கே மூட்டை கொண்டு போகிறான். ஆகவே இது சந்தை என்று எங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும். மேலே சில பேர் தாய்க்கு பின்னான பிள்ளைகளோடு தான் மறைஞ்சு கொண்டு சின்ன மகன் ஓடுறார் தாயோட. பின்ன ஒரு பிள்ளை ஒரு மாப்பிள்ளை சந்தைக்கு எப்படியும் ஒரு நாய் நிற்கிறேன் டைம் நாய் ஒன்று போடுவோம். சரி, வழங்கானம். கிராமப்புற சந்தை, அங்கே சிவர்கள் மண்ணில் வேப்ப மரத்தை விற்றா கிராமப்புற சந்தை. அதுக்காக சிவர் கட்டி லைட் போட்டு பெயிண்ட் அடிக்கிறது இல்லை. அதுக்காக பெரிய சந்தை மார்க்கெட் குழம்புமாக. இது சும்மா கிராமப்புறத்தில் உங்கள் பக்கம் வீரநீர் ரெண்டு உதாரணத்தில் இப்படி தான் சந்தை. அங்கே சீமந்த கடை மண் தரையில் சாக்கை வச்சு போட்டு சாமான்களை விற்கிறான். கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கை எல்லாம் விற்கிறான். அந்த சாமான் ஒட்டிக்கிறதே இல்லை. சரியா? சந்தை காட்சியோடு உங்களுக்கு விளங்கிடுது. பார்த்த உடனே சந்தைகள் இருக்கணும். இன்னும் நடக்குது வியாபாரம். இதை பார்த்து பாடசாலைகளும் எல்லாமே இல்லை. இது சந்தை சந்தை தான். சரியா? இது விழாக்கு. அடுத்தது முகத்தை பாருங்க, பெண் முகம் இப்படி ஒரு தேங்காய் போல் பலூன் போல் போடுங்க. இப்படி பட்டச்சி தான் வீரப்படாது. காது கழுத்து இவ்வளோதான். கண் கண்ணு டாக்காக இருக்குது பாருங்க. சரி, எப்படி போடுங்க முகத்தை. மேல் நடுவுச்சி, பெண்களுக்கு நடுவுச்சி. ஏன்னா இப்போ உச்சி அடியில் நான் நடுவுச்சி ஒன்று பொதுவாக பழங்காலத்தில் அம்மா காலத்தில் உச்சா இப்போ உச்சி உச்சி ஒன்றும் இல்லை. அப்படி இப்படி தான் உங்களுக்கு தெரியும். ஒரு பெண் நல்லா இப்படி தான் இருப்பாள். நடுச்சி போடுது. ஆண் என்றால் அவர் கொஞ்சம் கட்டு வச்சு போட்டு இருப்பார். ஆண் மகன் அப்படி. இதை பெண்ணாக்கி விடுவோம்.
இது ஒரு ஆண்முகம். சரி, அது பெண்முகம். ரெண்டும் பெண்முகம். ஆண் ஆண் ஆண்முகம்னா ஆண் அப்பா, ஆண், இது பெண், இது பெண், சிப்பி வளர்த்த பெண். பார்த்தீங்களா? ஆண் பெண் அமைப்பு. அந்த முகங்கள் அந்த சிற்பமாக நீளமாக வரும், வட்டமாக இல்லை. கண் மூக்கலாக கட்டி போட்டால் பார்த்தபடி இருக்கணும். பக்க பேர முகம்னா இப்படி இப்படி போட்டு காது காணும். அந்த பக்க side view, front view, back view இப்படி போட்டால் காணும். நீங்கள் அந்த ஒவ்வொரு படிக்கிறார்கள் இப்படி அமைப்பாக்குறான். இப்போ மேல் வகுப்புல போய் யூனிவர்சிட்டியில் போய் பார்த்தா அதில் போய் சத்துருவமாக கண்ணுகளை வச்சு ஆனால் போயில் அப்படி பெரிய யாரும் வேகமாக கீறக்கூடாது. அம்சங்கிறதுலாம் சரி, லைன்ஸு இதே சித்திரம், இதே பென்சிலால் கீறுறது. அதுதான் நீங்கள் எங்களை நோக்கம். அது அப்பாற்பட்டும் போகக்கூடாது, குறைஞ்சும் போகக்கூடாது. மீடியம் தான் ஓயில் உள்ளது. அதனால் தந்த அறிவு கேட்டால் வயது கேட்டால் சித்திரம். நாங்கள் இன்னும் ஒரு அமைப்பெடுப்போம். சும்மா அந்த உதாரணமாக தண்ணி குளம் தூக்குற நீங்கள் கிராமப்புறங்களில் இப்போ தண்ணி குளம் தூக்குற பைப்புகள் வந்த அப்புறம் கொஞ்சம் குளத்தில் தான் தண்ணி அள்ளணும். வாளியும் பிறகு தான் வந்து குளம் தான் முதலில். இப்போ குளம் மண் குளமாக இருக்கும், பித்தளை குளமாக இருக்கும். அப்படி குளம் அலுமினியத்தால் அப்படியான குடத்தை இந்த மாதிரி தூக்குற பெண் அந்த அம்சம் மிக முக்கியம். குடம் தூக்க இப்படியான கை எங்கே போகும், கையோட அமைப்பு எங்கே போகும்னு பார்ப்போமா. அந்த அம்சம் மிக முக்கியம். அதே பேர் அதில் பிழைகள் விழப்பார்கள் நான் பார்த்துக்கிறேன். அந்த அம்சங்கள் சரியாக அமைவதில்லை இருந்துட்டு. முகம், ஒரு பெண் குடம் தூக்குறான்டா, இது முகம், முகபாவனை. இது குடம், மட்குடம், ஹால். இதுதான் அம்சம். ஒரு நிமிர்ந்தவன் குடத்தை கொண்டு போகிறான். குடம் அப்படி அமைகின்றது பாருங்கள். குடத்தை பார்த்தீங்களா? குடத்தினாவது சாரி, அந்த பெண்ணுக்கு நாங்கள் உடுப்பு போட போகிறோம். பச்சை சட்டை, ப்ளவுஸ், இந்த மாதிரி செய்யணும் பாருங்கள். பச்சை வர்ணம் நல்ல குளிர் வர்ணம், அதை எந்ததுக்கும் பாவிக்கலாம். குளிர் வர்ணமாக இருக்கும் பச்சை தண்ணி நல்ல பச்சை. பச்சைக்கு அந்த சாரி நாங்கள் சிவப்பு சாரி எடுப்போம். ரோஸ் கலரில் சிவப்பு நிற சாரி எடுக்க போகிறோம் பாருங்கள். சிவப்பு நிற சாரி. குடத்தை தண்ணீருடன் குடம் தூக்கி வரும் பெண். அம்மாவுக்கு இந்த பிள்ளைகள் பக்கத்தில் இப்போ தண்ணி அள்ள கிராமப்புறங்களில் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் வேலணை அங்கே தான் தண்ணி உண்டாத பார்க்குறாங்க.
பெண்ணினுடைய ஆடை சிவப்பு நிற ஆடையும் பச்சை நிற ப்ளவுஸும் போட்டுருக்கலாம். மீச்சல் ப்ளவுஸ் பெண்ணும் பிள்ளைய பொண்ணு வாழலாம். விளங்குதா? என் பெண்ணில் இந்த இது இருக்குல்ல, கை தோல் நிறம் கொடுக்கும், ஸ்கின் அவருடைய தோல் என்ன நிறம், இதே நிறம். வந்து தோல் இந்த நிறம் மாவெள்ளை நிறம் கொடுக்க போகிறோமா. முகம், கால், இதெல்லாம் வந்துடும். பெரிய குளத்துக்கு கொண்டு வரோம். இதான் கண் மூக்கு வைக்க போகிறோம். பெண்ணுக்கு பெண் நடந்து வருகிறா. இது பக்கத்தில் ஒரு சின்ன பிள்ளை வருகிறார். தாயுடன் ஒரு பிள்ளை சேர்ந்து வார இந்த மாதிரி தாயினுடைய அரவணைப்பில் ஒரு பிள்ளை சேர்ந்து வருகிறார். முகம், ஆண் பிள்ளை, காலை, பெண் பிள்ளை, அது தாயில கைக்கு பின்னுக்கு நின்றுவார். இங்கே அது பொம்பளை பிள்ளை.
ரெண்டு பிள்ளைகள் பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு பிள்ளைகள் இருப்பார்கள். ரெண்டு பிள்ளைகள். பிள்ளைகள் ரோசா சின்ன சோட் போட்டிருக்காரு ஆம்பளை பிள்ளை, சின்ன பிள்ளை வெளியே சட்டை கிராம சட்டையா பெனியன் போட்டிருக்கார். பச்சை பெனியன் பீசர். அப்புறம் கேசம் அடர்த்தியாக இருக்கிறது. பார்த்தீங்களா? தாயும் பிள்ளை கண்ணாடி ஓட்டுற அம்மா பானை கேது கொடுப்போம். பிளாஸ்டிக் பானை, நீல பானை, பிளாஸ்டிக் பானையா.
பார்த்தீங்களா? தாயும் சரி ரெண்டு பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பச்சை புல் புற்களாக நடந்து போயிடலாமா? அதான் புல்லுகள் கிராமப்புறத்து வரலாம். எங்கே இது எங்கே தண்ணி எங்கே தோன்றோம்னு காட்டணும். இங்கே பக்கத்தில் கிணறு ஒன்றில் போடுவோம். பக்கத்தில் கிணறு ஒன்றா கிணறு கிணறு கப்பி வீடு. பார்த்தீங்களா? இப்போ ஒரு அமைப்புன்னு வந்து தாயும் இரண்டு பிள்ளைகளும் தண்ணீர் கொண்டு வர இடத்துல தாயார் மட்குளத்திலே பானையில் தண்ணியும் ரெண்டு பிள்ளைகளும் பக்கத்து சிறுவர்கள் பக்கத்தில் இருக்கிற போல இது ஒரு இயற்கை காட்சி. நிமிர்ந்து கொண்டு நிமிர்ந்த பெண் காவி கொண்டு வாரா ரெண்டு பிள்ளைகள். அதை பார்த்தோன்னே சிறுவர் சித்திரத்தில் இந்த அமைப்புகள் மிக முக்கியமான மாதிரி. இது நாளாந்தம் ஒவ்வொரு கிராமங்கள் வீடுகளில் நடக்கிற சம்பவம் அதான் சித்திரமாக வாரது. நடக்கிற சம்பவங்கள் அது சித்திரமாக சொல்லி காட்டுறோம். தண்ணி காட்டுறோம், இயற்கை காட்சி, அது வரைந்து காட்டுறோம் சித்திரம். அது ஃபோட்டோ எடுத்து செய்யலாம், ஃபோட்டோ எடுத்து காட்டலாம் சித்திரம். இது வரைந்து காட்டுறது, வரைதல் ட்ராயிங் அப்படின்னு சொல்கிறது. சரியா?
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.